எகிப்து முதல் இந்தியா வரை பரந்து விரிந்து கிடந்ததோர் பெரும் பேரரசை ஏறக்குறைய இருநூறு ஆண்டு காலம் ஆண்டவர்கள் பாரசீகர்கள். இன்றைக்கு பெர்சியா அல்லது ஈரான் என்று பேசப்படுகின்ற நிலப்பகுதியில் ஆதியிலே இவர்கள் வாழ்ந்திருக்கவில்லை. பாரசீக வளைகுடாவிற்கு கிழக்கே இருந்த பர்ஸ் என்ற சிறிய நிலப்பகுதியில்தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதை பாரசீகர்கள் ஃபர்ஸ் அல்லது ஃபரிஸ்தான் என்று இன்றைக்கு அழைக்கிறார்கள். இதன் இயற்கை அமைப்பு மக்கள் வாழ்க்கைக்கு அவ்வளவு ஏற்றதாக இருக்கவில்லை. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எங்கு பார்த்தாலும் மலைகளும் காடுகளுமே தென்பட்டன. நாட்டை வளமாக்கும் நதிகள் ஒரு சிலவே அங்கு இருந்தன. வறண்ட பாலைவனங்கள் ஆங்காங்கே காணப்பட்டன. கோடை காலத்தில் கடுமையான வெயில் காய்ந்தது. குளிர்காலத்திலோ கடுங்குளிர் மக்களை வாட்டியது. எனவே அங்கு வாழ்ந்த இரண்டு மில்லியன் மக்களும் அண்டை நாடுகளோடு வாணிபம் புரிந்தோ அல்லது கொள்ளையடித்தோதான் வாழ்க்கை நடத்த வேண்டிய நிலையும் இருந்தது. பாரசீக மக்கள் இந்தோ ஐரோப்பிய இனத்தைச் சார்ந்தவர்கள். தெற்கு ஆசியாவிலே இருந்து அவர்கள் பர்ஸ் நாட்டுக்கு வந்திருக்க கூடும் எனவும் யூகிக்கப்படுகிறது. அதை போல பிற்காலத்திலே இந்தியாவிற்குள் குடிபுகுந்த ஆரியர்களும் இவர்களும் ஒரே இனத்தவர்கள்தான் என்ற கூற்றும் இருக்கிறது. ஏனென்றால் டேரியஸ் எனும் பாரசீக மன்னன் தன்னை ஆரிய வம்சத்தின் வழிவந்த ஆரியன் என்று பெருமை பாராட்டிக் கொள்கிறான். ஆரிய நாடு என பொருள்படும் ஆரியான வெஜோ என்ற பூர்வீக நாட்டிலிருந்து வந்ததாக ஜொராஸ்டியர்கள் கூறுகிறார்கள். ஸ்ட்ராபோ என்ற வரலாற்று ஆசிரியர் பாரசீகர்கள் ஆரியானா நாட்டை சார்ந்தவர்கள் என்றும் குறிப்பிடுகிறார். ஈரான் என்ற இக்கால பெயர் கூட ஆரியானா என்ற சொல்லிலிருந்து பிறந்தது என்றும் கூறப்படுகிறது. பாரசீகர்கள் பேசிய மொழி சமஸ்கிருதத்தை போன்ற ஒரு மொழியாகும். இது ஜென்ட் மொழி என பாரசீகர்கள் அழைக்கிறார்கள். ஜென்ட், பஹ்லவி ஆகிய இரண்டு மொழிகள்தான் பண்டைய பாரசீக மொழியிலிருந்து தோன்றியது. பண்டைய வேத நூலான ஜென்ட் அவஸ்தா ஜென்ட் மொழியில் எழுதப்பட்டது. இன்றைய பாரசீக மொழி பஹ்லவியிலிருந்து தோன்றியது. ஆக பாரசீக பட்டயங்கள் பாபிலோனிய ஆப்பெழுத்துக்களின் வடிவிலே பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அராமிய உயிரெழுத்துகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பாபிலோனியர்கள் பயன்படுத்திய முன்னூறு குறியீடுகளை அவர்கள் முப்பத்தி ஆறாக குறைத்து அவற்றை உயிரெழுத்துக்களாக மாற்றிக்கொண்டார்கள். அதை போல எப்பொழுதும் போரிலேயே ஈடுபட்டு கொண்டிருந்த பாரசீகர்கள் மிக குறைவாகவே எழுதினார்கள். எனவேதான் அவர்கள் புகழ்மிக்க இலக்கியங்கள் எவற்றையும் படைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாரசீக மக்களின் தோற்றத்தை பொறுத்தவரையில் எடுப்பான கூரிய மூக்கும் எழிலார்ந்த கண்களும் நெடிய தோற்றமும் வெள்ளிய நிறமும் கொண்டு அவர்கள் அழகின் இருப்பிடமாகவே திகழ்ந்தார்கள். அவர்களது நடையிலே ஒருவித கம்பீரமும் கண்ணியமும் தென்பட்டன.
உடை உடுக்கு முறையில் அவர்கள் லிடியர்களை பின்பற்றினார்கள். முகத்தை விட்டு ஏனைய உறுப்புகள் அனைத்தையும் அவர்கள் ஆடையால் மூடிக்கொண்டார்கள். தலையிலே தலைப்பாகையையும் பாதங்களில் தோலிலாலான செருப்புகளையும் இடையில் ஒன்றன் மேல் ஒன்றாக மூன்று ஆடைகளையும் அரைக்கச்சை ஒன்றையும் அணிந்து கொண்டார்கள். உள்ளாடை கைகளை மணிக்கட்டு வரையில் மறைத்திருந்தது. அரசர்களோ பூ வேலைப்பாடுகள் செறிந்த கால் சட்டைகளை அணிந்தார்கள். பெண்களும் ஆண்களைப் போலவே உடையணிந்து கொண்டார்கள். மார்பு பகுதியில் மட்டும் ஒரு பிளவு ஆடையிலே காணப்பட்டது. ஆண்கள் நீண்ட தாடியையும் சுருள்முடியையும் வைத்து கொண்டார்கள். செயற்கை முடியை வைத்து கொள்ளக்கூடிய வழக்கமும் பிற்காலத்திலே தோன்றியது. பெண்கள் தங்களது தலைமுடியை பல வகையாக அலங்கரித்துக் கொண்டார்கள். நீண்ட சடையாகவோ அல்லது உருண்ட கொண்டையாகவோ அது வாரி முடிக்கப் பெற்றது. கண்களுக்கு மையிட்டும் இமைகளுக்கு நிறந்தீட்டியும் அவர்கள் முகத்தின் அழகை பெருக்கிக் கொண்டார்கள். உடலின் நிறத்தை அழகாக்க பல்வேறு தைலங்களை மேலெங்கும் பூசிக்கொண்டார்கள். பெண்களையும் ஆண்களையும் அழகுபடுத்துவதையே தொழிலாக கொண்ட ஒரு சில அடோரன்ஸ்களும் பாரசீகத்திலே வாழ்ந்து வந்தார்கள். அவர்களை கிரேக்கர்கள் காஸ்மெட்டை என்றும் அழைத்தார்கள். நறுமணமிக்க பூச்சுகளை அவர்கள் மேனியில் பூசிக்கொள்வது வழக்கம். விலை உயர்ந்த வாசனை திரவியங்களை தங்கள் உடலில் பூசிக்கொள்ளாமல் அரசர்கள் வெளியே செல்வதற்கு சம்மதிக்க மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதை போல பாரசீகர்களிடத்திலே குடும்பமும் அதிகமாக போற்றப்பட்டது. ஒரு குடும்பத்தின் உயர்வை பற்றியும் புனிதத்தை பற்றியும் அவஸ்தா கூறுகிறது. தனியே வாழ்பவனை விட ஒரு மனைவியோடு இல்லறம் நடத்துபவன் உயர்ந்தவன். ஒரு வீட்டை வைத்திருப்பவன் வீடில்லாதவனை விட உயர்ந்தவன். பல பிள்ளைகளை உடையவன் பிள்ளை இல்லாதவர்களை விட பல மடங்கு உயர்ந்தவன். செல்வத்தை உடையவனும் அது இல்லாதவனை விட உயர்ந்தவன் என்று அவஸ்தா வேதம் கூறுகிறது. அதை போல பரலோகத்தில் அனுபவிக்கப்படும் பேரின்பத்திற்கு அடுத்தபடியான இன்பத்தை ஒருவன் அடையக்கூடிய இடம் என்றால் அது வீடே என்றும் அந்த வேதம் கூறுகிறது. அன்புக்குரிய மனைவியும் மக்களும் பயன் தரக்கூடிய ஆடு மாடுகளும் நிறைந்த வீட்டை உடையவனை பாக்கியசாலி என்றும் அவ்வேதம் உரைக்கிறது. அதை போல வீட்டு மிருகங்களிலோ நாய்க்கு மிகவும் உயர்ந்த இடம் அளிக்கப்பட்டது. வீணாக போன உணவை நாய்க்கு வழங்குபவன் கடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டான். பெண் நாய்களை கொன்றவனுக்கும் ஆயிரத்தி நூறு கசையடிகள் வழங்கப்பட்டன. நாய்களைப் போலவே மாடுகளுக்கும் அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. மாடுகளின் உற்பத்திக்கு காரணமான எருதுவும் பசுவும் மிகவும் பெருமைப்படுத்தப்பட்டன. அதை போல மக்கள் தொகை பெருக்கத்தையும் அவர்கள் பெரிதும் போற்றினார்கள். ஒன்றிக்கட்டையாக வாழக்கூடிய கன்னியரை அவர்கள் அனுமதிக்கவில்லை. கருச்சிதைவுக்கு கடுமையான தண்டனையும் விதிக்கப்பட்டது. திருமணமாகுவதற்கு முன்பே ஒரு பெண் கருவுற்று விட்டாலோ அல்லது கணவனை தவிர்த்துவிட்டு வேறு ஆணோடு கூடி கருவுற்று விட்டாலோ அந்த கருவை சிதைக்காமல் இருந்தால் அவர்கள் மன்னிக்கப்பட்டார்கள். எப்படி இருந்தாலும் மக்கள் தொகை பெருக்கம் நாட்டில் ஏற்பட வேண்டும் என்பதே பாரசீகர்களுடைய ஒரே நோக்கமாக இருந்தது.
இராணுவத்திற்கும் பல்வேறு லாபகரமான தொழில்களை செய்வதற்கும் ஆட்கள் அவர்களுக்கு நிறைய தேவைப்பட்டதால் ஆண் மக்களை அவர்கள் பெரிதும் விரும்பினார்கள். பெண் மக்கள் பெறுவதை ஒரு சாபக்கேடாகவும் நினைத்தார்கள். நிறைய ஆண் மக்களை பெறுவதற்காக பலதார மணம், வைப்பாட்டி முறை போன்ற வழக்கங்களையும் சட்டம் அனுமதித்திருந்தது. நிறைய ஆண் மக்களை பெற்ற தந்தை ஒருவனுக்கு அரசர்கள் பரிசுகள் வழங்குவதும் வழக்கமாக இருந்தது. அதே சமயம் பெண்கள் ஆரம்பத்தில் சமுதாயத்திலே சற்று உயர்வாகவே மதிக்கப்பட்டார்கள். முகமூடியின்றி அவர்கள் வெளியே எங்கு வேண்டுமானாலும் போய் வரலாம். சொத்துக்களை வைத்துக் கொள்ளவும் அவற்றை நிர்வகிக்கவும் அவர்களுக்கு முழு உரிமை தரப்பட்டிருந்தது. கணவனுக்கு பதிலாக பல குடும்ப காரியங்களை அவர்கள் நிர்வகிக்கவும் அனுமதிக்கப்பட்டார்கள். ஆனால் டேரியஸ் மன்னரது காலத்திற்கு பின்பு பெண்களின் நிலை பெரிதும் இழிவுற்றது. நிரந்தரமாகவே சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். உயர்குலத்தைச் சார்ந்த பெண்கள் கூட மூடி மறைக்கப்பட்ட பல்லக்குகளில் ஏறியே வெளியே சென்றார்கள். அந்த புறத்தில் இருக்கும் அரண்மனை பெண்கள் கூட ஆண்களின் கண்களில் படாமலேயே வாழ்ந்து வந்தார்கள். திருமணமான பெண்கள் கணவனையன்றி ஏனைய ஆடவர்களிடத்திலே பேசுவது கூட குற்றமாக கருதப்பட்டது. சொந்த சகோதரனோடு பழகுவதற்கு கூட தடை விதிக்கப்பட்டிருந்தது. பொது நினைவு சின்னங்களிலும் பட்டயங்களிலும் கூட பெண்களுடைய பெயர்கள் அரிதாகவே இடம்பெற்றன. ஆனால் பரத்தையர் மற்றும் வைப்பாட்டிகள் போன்றோர் எந்தவித கட்டுப்பாடுகளுமின்றி சுயேட்சையாக திரிந்தார்கள். அரசவைகளில் கூட அவர்களது செல்வாக்கு பிற்காலத்திலே மிக ஓங்கி இருந்தது. சீமான்களும் அரசர்களும் நிறைய வைப்பாட்டிகளை வைத்துக் கொண்டார்கள். போருக்கு போகும்போது கூட சில சீமான்கள் தம் கூத்தியரை உடன் அழைத்துச் சென்றார்கள். மன்னரின் அந்த புறத்திலே முன்னூறுக்கும் மேற்பட்ட கூத்தியர்கள் வாழ்ந்ததாகவும் அறியப்படுகிறது. அதை போல பெண்களுக்கு கணவன்மார்களை பெற்றோர்களே தேர்ந்தெடுத்தார்கள். நெருங்கிய உறவினர்களை கூட மணந்து கொள்ளும் வழக்கம் பாரசீகர்களிடத்திலே இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.